அதிமுக கூட்டணியில் பாமகவுடனான பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படுவதாக சொல்லப்பட்டு வரும் நிலையில் திடீர் திருப்பமாக பாஜகவுடன் கூட்டணி அமைக்க பாமக முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். இன்று மாலை தைலாபுரத்தில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில் பாமகவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து விரிவா சொல்லுங்க.
வணக்கம் ஸ்னேகா. மக்களவைத் தேர்தல் தேதி தற்பொழுது அறிவிக்கப்பட்டு வேட்புமனு தாக்கல் துவங்குவதற்கு இன்னும் 2 தினங்கள் மட்டுமே இருக்கிறது. குறிப்பாக அதிமுக கூட்டணி இன்னும் இறுதி செய்யப்படாமல் இருக்கிறது. திமுக கூட்டணியில் கூட்டணி இறுதி செய்யப்பட்டு கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளின் பட்டியலானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. நாளை வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது குறித்து அந்த ஒரு முழு விவரமானது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. குறிப்பாக பாமக இணையும் என தொடர்ந்து கேசியங்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனாலுமே கூட பாமக இது குறித்த ஒரு நிலைப்பாடை இன்னும் வெளிப்படையாக அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. குறிப்பாக பாமக பாஜகவில் இணையலாம், அதிமுகவில் இணையலாம் என இரு தரப்பட்ட கருத்துக்களும் தொடர்ந்து ஊடகங்களில் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகின்றன. ஆனாலுமே கூட பாமக இது தொடர்பாக இன்னும் தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. குறிப்பாக அதிமுக அந்த மெகா கூட்டணியில் பாமக மற்றும் தேமுதிக இணையும் என தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாமகவிற்கு 7 தொகுதிகள் வட மாவட்டங்களில் எங்கெங்கெல்லாம் பார்த்தோமேனால் பலம் வாய்ந்த தொகுதிகளாக இருக்கக்கூடிய தொகுதிகள் கண்டறியப்பட்டு போட்டியிடலாம் என சொல்லப்பட்டது. அதே போன்று தேமுதிகவிற்கு 4 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது பாஜக பக்கம் செல்வதற்கு பாமக திட்டமிட்டிருப்பதாகவும் இன்னொரு தகவலானது தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பாஜக கூட்டணியில் இணையலாமா என்று தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. எதுவாகினும் இன்று மாலை தைலாபுரத்தில் ஒரு அவசர ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இதில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களின் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனைக்கு பின்பு அவர்கள் பாஜக கூட்டணியில் இடம்பெற இருக்கிறார்களா அல்லது அதிமுக கூட்டணியில் இடம்பெற இருக்கிறார்களா என்பது குறித்த விவரமானது வெளிவர இருக்கிறது. குறிப்பாக இன்னும் கூட்டணி இறுதி செய்யப்பட்டால்தான் அடுத்த கட்டமாக அவர்களின் தொகுதிக்கான போட்டியிடக்கூடிய அந்த பட்டியல் வெளியிடப்படும். அதன் பின்பு வேட்பாளர் அறிவிக்கப்பட வேண்டியிருக்கிறது. வேட்பாளர்கள் அந்த தேர்தல் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்ய வேண்டும், வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். குறுகிய கால அவகாசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக பாமக தனது நிலைப்பாட்டை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இன்னுமே கூட தொண்டர்கள் ஒரு குழப்பமான மனநிலையில் தான் இருக்கிறார்கள். எந்த கூட்டணிக்கு நாம் இருக்கிறோம், எந்த கூட்டணியில் நாம் வாக்கு சேகரிக்க இருக்கிறோம் என்பது குறித்து இன்னும் கடைசி நிமிடம் வரை இந்த பாமகவின் நிலைப்பாடு குறித்து அறிவிக்கப்படாமல் இருப்பது வந்து பார்த்தோமேனால் தொண்டர்களை வந்து ஒரு மனச்சோர்வு அடைய வைத்திருக்கிறது. உடனடியாக பாமக கூட்டணி குறித்த ஒரு முடிவை விரைவில் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. விரைவில் அதன் கூட்டணி நிலைப்பாடு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட தேமுதிக அதிமுக கூட்டணியில் இடம்பெறுவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. குறிப்பாக இன்று அஷ்டமி நவமி என்பதனால் 20ஆம் தேதி அந்த முகூர்த்த நாள் வருகிறது. அன்றைய தினம் ஒப்பந்தமானது கையொப்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒப்பந்தம் கையொப்பமான பின்பு 20ஆம் தேதி மாலையே வேட்பாளர் பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்பு 21, 23ஆம் தேதிகளில் வேட்பு மனுவும் வந்து அதிமுக கூட்டணியில் செய்வதற்கு அந்த வேட்பாளர்களை தயார் நிலையில் இருப்பதற்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதே போன்று தற்பொழுது திமுக கூட்டணியில் காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய அந்த தொகுதிகளின் பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது காங்கிரஸ் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட இருக்கிறது என்பது குறித்த அந்த பட்டியல் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. சூழ்நிலையில் திமுகவின் வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை அல்லது நாளை காலை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸ்னேகா.
நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியில் பாமகவின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.